GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, அதாவது ஆன்லைனில் பொருட்கள் வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா இந்த வீடியோவில் இப்போ நான் இந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிற இதை வச்சு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். AMAZON என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரீடம் ஆஃபர், அதாவது கிரேட் ஃப்ரீடம் ஃபெஸ்டிவல் ஆஃபர் வந்து ஆகஸ்ட் 6ல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட 15லேருந்து 65% வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, SBI credit card வச்சுருந்தீங்கன்னா, HDFC credit card வச்சுருந்தீங்கன்னா சரி, உங்களுக்கு தனியாக 5லேருந்து 10% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை நான் ஏன் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மள நிறைய பேர் வந்து பொருட்கள் வந்து கடையில் போய் வாங்கிட்டு இருப்போம், அதிகப்படியான விலைக்கு போய் வாங்கிட்டு இருப்போம். அதை வந்து தவிர்க்கிறதுக்காண்டி இந்த ஒரு வீடியோவை வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் 6ல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை, ப்ரைம் மெம்பர்ஷிப் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 மணி நேரத்துக்கு, அதாவது 12 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு அதாவது இப்போ 6ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கே வந்து ப்ரைம் மெம்பர்ஷிப் இருக்கிறவங்களுக்கு ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, 6ல் ஸ்டார்ட் பண்ணி 11th, அதாவது 11th ஆகஸ்டில் வந்து முடியுது. அதனால இந்த இதை வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது நீங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜில் இருந்து, வாஷிங் மிஷின்லேருந்து, கிரைண்டர் எதுனாலும் சரி, வீட்டு உபயோகப் பொருட்கள் எதுனாலும் சரி, அது மட்டும் இல்லை, குறிப்பாக 5 பொருட்களுக்கு ஆஃபர் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, TV, fridge, washing machine, AC, இந்த மாதிரியான ஒரு முக்கியமான பொருட்களுக்கு 65% வரை ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த தடவை ஆஃபரை வந்து AMAZONகாரன் வந்து அள்ளி வீசியிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ரொம்பவுமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஆன்லைனில் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை வந்து அவங்கள யூஸ் பண்ண சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.